வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
பொள்ளாச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு மொழிப்போரில் உயிரிழந்தவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. தமிழகத்தில் அப்போதைய மத்திய அரசு இந்தி திணிப்பை செயல்படுத்த தீவிரப்படுத்தியது. இதற்கு தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி பொள்ளாச்சியில் மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் திரண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ராணுவத்தினர் நடத்திய துப்பாக்கி சூட்டில் ஏராளமான தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் நடைபெற்ற பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி அன்று மொழிப்போர் ஈகையர் நினைவு கூட்டமைப்பு சார்பாக வீரவணக்கம் செலுத்தப்பட்டு வருகிறது. அதையொட்டி பொள்ளாச்சி கோவை சாலையில் நடைபெற்ற வீரவணக்க நிகழ்ச்சியில் திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை செயலாளர் பொள்ளாச்சி மா உமாபதி, திமுக மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி ஆகியோர் துப்பாக்கி சூட்டில் பலியானவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தினர்.
மொழிப்போருடைய வரலாற்றில் பெரும் சாட்சியாக இரத்தக்கரையாக இருக்கிற பொள்ளாச்சி மண்ணில் மொழிப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மொழிப்போர் பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதி நடந்த துப்பாக்கிச் சூடில் இறந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்துகிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. இங்கே இருக்கிற மொழிப்போர் வீரவணக்க செலுத்துகிற நிகழ்ச்சி கூட்டமைப்புடைய தலைவர்கள் நீண்ட நெடிய கோரிக்கைகளாக நீண்ட நாட்களாக மறைந்த இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட மொழிப்போர் தியாகிகளுக்கு ஒரு மணிமண்டபம் வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய பார்வைக்கு இதை கொண்டு செல்வோம். ஏற்கனவே பொள்ளாச்சி ந நகரசபை அதை தனி தனிநபர் தீர்மானமாக ஏற்றப்பட்ட தீர்மானத்தை அதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. இந்த இடத்தில் ஒரு மணிமண்டபம் கட்டப்பட வேண்டும் என்பது இன்றைய நாள் கோரிக்கை. இன்றைய வரை அரசியலில் இந்தி என்கிற மொழியை தமிழர்கள் மீது திணிக்க பார்க்கிற போது, இந்தி பேசாத மாநிலங்கள் மீது திணிக்க பார்க்கிற போது, இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாததை தமிழ்நாடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுகளிலும் ஐம்பதுகளிலும் அறுபத்தஞ்சுகளிலும் எண்பத்தாறுகளிலும் இந்தியை கொண்டு வந்து திணிக்காதீர்கள், ஒரு இணைப்பு மொழியாக ஒரு மொழி வேண்டுமென்றால் அது அறிவியல் மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலம் இருக்கட்டும் என்கிற நிலைப்பாட்டை எடுத்தது. ஆங்கிலம் என்கிற
வால்பாறை அடுத்த உருளிகள் எஸ்டேட் பகுதியில் குழந்தைகள் காப்பகத்தை சேதப்படுத்திய காட்டு யானை கூட்டம். கோவை மாவட்ட வால்பாறை அடுத்த டாடா காப்பிக்கு சொந்தமான உருளிக்கல் எஸ்டேட் மேல் டிவிஷன் பகுதியில் உள்ள குழந்தைகள் காப்பகத்தை இடித்து சேதப்படுத்திய காட்டு யானைகள் கூட்டத்தால் அப்பகுதியில் உள்ள மக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு இரண்டு மணியளவில் மோனிகா குரூப் என்ற காட்டு யானை கூட்டம் அப்பகுதியில் முகாமிட்டிருந்தது. இரவு நேரம் என்பதால் நல்ல நித்திரையில் இருந்த மக்கள் உடைக்கும் சத்தம் கேட்டு பார்த்தபோது அங்குள்ள குழந்தைகள் காப்பகத்தை இடித்து தள்ளி ஜன்னல், கதவு உள்ளிட்ட பொருட்களை அடித்து சேதப்படுத்தியது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் வனத்துறைக்கு தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு தகவல் அறிந்து விரைந்து வந்த வன உயிரின மோதல் வேட்டை தடுப்பு காவலர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு வனவர்கள், வனத்துறையினர் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் யானைகளை விரட்டியடித்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. மேலும் அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு, நியாய விலைக் கடைகள் உள்ளிட்டவைகளை அடித்து சேதப்படுத்தும் காட்டு யானைகளை அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் விரட்டியடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். பொள்ளாச்சியில் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பாக வேலைநிறுத்தம் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொழிலாளர்களின் உரிமைகளை பறிக்கும் நான்கு சட்ட தொகுப்புகளையும் விதிகளையும் ரத்து செய்ய வேண்டும், மின்சார திருத்த மசோதா மற்றும் காப்பீட்டுத் துறையில் நூறு சதவீதம் அந்நிய முதலீட்டை அனுமதிக்கும் முடிவை திரும்பப் பெற வேண்டும், கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி திட்டங்களை அமலாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். வால்பாறை திமுக ஐபிஎஃப் தொழிற்சங்கம் சார்பாக பழைய பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறை திமுக சார்பாக எல்பிஎஃப் சங்கம் மற்றும் அதன் தோழமை சங்கங்கள் சார்பாக போக்குவரத்து துறை தொழிலாளர் சட்டவிரோத போக்கை கண்டித்து பாராளுமன்ற உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் மற்றும் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் முன்னிலையில் நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் வால்பாறை பகுதியில் உள்ள திமுக மற்றும் தோழமை கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் போக்குவரத்து துறை சட்டவிரோத போக்கை கண்டித்தும் ஓட்டுநர், நடத்துனர் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வால்பாறை பகுதியில் உள்ள கழக தொண்டர்களும் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர். மேலும் அப்பகுதியில் இருந்து வால்பாறை மைய பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட கழக தொண்டர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் கழக தொண்டர்கள் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வருவதாக கூறினர். ஆனால் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்த கழகத்தினர் ஏமாற்றத்துடன் சென்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் அந்தியூர் செல்வராஜ் எம்பி, கோவை மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், திமுக நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர், நகரமன்ற தலைவி அழகு சுந்தர வழி ஈகா பொன்னுச்சாமி, முன்னாள் நகர செயலாளர் வழக்கறிஞர் பால்பாண்டி, முன்னாள் நகரமன்ற தலைவர் நகர செயலாளர் கோழிக்கடை என் கணேசன், செல்லமுத்து, பிரபாவதி, கவுன்சிலர்கள் J P R Bhaskar, Indumathi, Mariammal மற்றும் கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர். ஆனைமலை அடுத்த ஆழியார் வனத்துறை சோதனை சாவடியில் மூன்று குட்டிகளை அரவணைத்திருந்த தாய் குரங்குகள் ஆர்வமாக புகைப்படம் எடுத்து மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள். ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட பகுதிகளில் மான், வரையாடு, சிறுத்தை, செந்நாய், யானை, காட்டு மாடு, கரடி போன்ற வனவிலங்குகள் அதிகளவு உள்ளது. இவற்றை காண்பதற்காகவும் வால்பாறை செல்வதற்காகவும் தினசரி ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆழியார் வனத்துறை சோதனை சாவடி வழியாக சென்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று ஆழியார் வனத்துறை சோதனை சாவடி அருகே மூன்று குட்டிகள் தாய் குரங்கின் அரவணைப்பில் அமர்ந்திருந்து பால் குடித்துக் கொண்டிருந்தது. இதை பார்த்த சுற்றுலா பயணிகள் ஆர்வமாக புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.